Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காயல்பட்டினம் ஸ்பெஷல் அகனி கறி பிரியாணி. அதுக்கு ஆட்டுக்கறி எலும்போடு சேர்த்தே வாங்கி வச்சுருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்று ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், ரெண்டு பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம காலையிலேயே mutton வாங்கிட்டு வந்தோடனே இதை நம்ம விரவி வச்சிடலாம். இதுக்கு ஸ்பெஷலே ரம்ப இலை தான். அந்த ரம்ப இலையும் கட் பண்ணி போட்டு எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு ஒன்று போல் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கறியில் நம்ம ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பும் பிடிச்சிக்கிடும். அதனால தான் உப்பையும் போட்டு வச்சுக்கிறோம். அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறதும் இதை ஒரு மூணு மணி நேரம் கழித்து சமைக்கும் போது எடுத்தால் போதும். ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். இப்போ இதை நான் குக்கரில் மாற்றிக்கிறேன். தாளித்து செய்யனாலும் செய்யலாம், கறி தாளிக்கிற மாதிரி. ஏற்கனவே இதில் பாதாம் பிஸ்தாலாம் ஹெவியாக சேர்க்குறதுனால நான் தாளிக்கலை. குக்கரில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுட்டு கறியை ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். மட்டனோட சைஸை பொறுத்து வேகலைன்னா கூட ஒரு விசில் கூட விட்டுக்கோங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி சட்டியில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்பைசி ஐட்டமும் நிறையா சேர்க்க வேண்டாம். மசாலா தூளும் இதில் நம்ம சேர்க்க போகிறதே இல்லை. இது கூட ஸ்பெஷலே நல்லா ரம்ப இலையை ஃப்ரெஷ்ஷாக நல்லா கட் பண்ணி போட்டு அந்த எண்ணெய் நெய்யிலே நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரம்ப இலையோட வாடை நல்லா தூக்கலாக நமக்கு தெரியும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உரப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையும் பச்சை மிளகாக்குள்ள உரப்பு மட்டும்தான் இதில் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கோல்டன் கலராக மாறி வந்ததுமே இது கூட பச்சை மிளகா ஒரு ஆறு ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மற்ற பிரியாணிக்கு செய்கிற மாதிரி கோல்டன் கலராக மாறிடக்கூடாது, பிரியாணியோட நிறம் மாறிடும். இந்த கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம இதில் தயிர் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த பிரியாணிக்கு தக்காளியும் தேவையில்லை. இப்போது நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு கையளவுக்கு புதினா இலை, ஒரு கையளவுக்கு மல்லி இலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மல்லி புதினா ரொம்பவும் மசிய வேண்டாம், கொஞ்சம் லைட் லைட்டாக அப்படி தெரிகிற மாதிரி இருக்கட்டும். இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த அந்த மட்டனை இதோட ஆட் பண்ணுறோம். கொஞ்ச நேரத்துக்கு நம்ம கிளறி கிளறி விட்டு மட்டனில் அந்த வெங்காயம் ஸ்மெல், இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லாம் இறங்குற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே அவிச்ச மட்டன் தான் குக்கரில் போட்டு. மட்டனும் நல்லா தயிரில் ஊற வச்சுருக்கிறதுனால சீக்கிரத்திலே நல்லா சாஃப்டாயிரும். இதுக்கு ஸ்பெஷலான அரைக்க போகிறோம் பிஸ்தா, பாதாம், முந்திரி, கசகசா. கசகசாவை அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டி ஊற போட்டிருந்தேன். பாதாமை நாலு மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டி ஊற போட்டு தோல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் அரைக்கும் போது கூட கொஞ்சம் தேங்காய் சில்லு ஆட் பண்ணிக்கிறேன். கசகசா எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், தண்ணி எதுவும் விடாமல். இப்போது இந்த கடாயில் கறி நல்லா கொஞ்சம் வறண்டு வந்துடும். தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால். அது முதல் பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாவது பாலாக இருந்தாலும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் பிஸ்தா பேஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. இந்த தேங்காய் பாலோட நம்ம கரைச்சியும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்று போல் எல்லாம் மிக்ஸ் ஆகிரும். கரண்டி வச்சு அந்த பேஸ்ட்டு இந்த தேங்காய் பால் மட்டனோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கையை வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். எடுத்தோன்னா கீழே அப்படியே படிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கொதித்து தேங்காய் பால் வர்ற டைமில் நம்ம பாஸ்மதி அரிசியை ஒரு இருபது நிமிஷம் மட்டும் கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு மட்டன் எடுத்துக்கோங்க. சிக்கனில் செஞ்சால் டேஸ்ட்டு இந்த அளவுக்கு வராது, மட்டனில் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும் இந்த பிரியாணி. இப்போ தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை இதோட ஆட் பண்ண போகிறேன். நல்லா யூனிட்டி அரிசி எடுத்துக்கோங்க, நல்லாவே உதிரி உதிரியாக நமக்கு வரும். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் சாதத்தோட மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். புளிப்புக்கு பாதி லெமனோட சாறை மட்டும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஒன்று போல் தேங்காய் பால் சாதத்தோட மிக்ஸ் ஆகி வந்த பிறகு லைட்டாக நம்ம கிளறி கொடுத்துட்டு நடுவில் போட்டு கிளறிடக்கூடாது, மெதுவாக தான் நம்ம கிளறணும். ரைஸு உடையாமல் இருக்கும் அப்படின்னா.
நல்லா வற்றி வந்த பிறகு இதுக்கு நம்ம தம்மில் வைக்க போகிறோம். கீழே தோசைக்கல்லை வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதுக்கு மேலே சுடு தண்ணி வெயிட்டாவோ இல்லை நம்ம இஞ்சி இடிக்கிற உரல் இருந்தாலும் வச்சு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுட்டுனா போதும். அதுக்கு பிறகு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா உதிரி உதிரியாக மணமான ரிச்சான அகனி கறி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக ஜாமு, கத்திரிக்காய், சம்பல் இதெல்லாம் செஞ்சுருக்கேன். இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். சூப்பரான ஒரு ரமலான் ஸ்பெஷல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.